சுகாதாரத்துறையிலிருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் எம்ஆர்பி மூலம் சுகாதாரத்துறையில் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு ஆய்வக தொழில்நுட்ப உதவியாளர் கிரேடு தி த்ரீ பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஆனது வெளியிடப்பட்டுள்ளது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஓராண்டு மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப படிப்பை முடித்திருக்க வேண்டும். அதுவும் பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த தேதிக்கு முன்னதாக முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி இரண்டு வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்புல சலுகையானது வழங்கப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளி, முன்னாள் இராணுவத்தினர், கணவனை இழந்த பெண்கள், எஸ்சி எஸ்டி பிரிவினர் போன்ற அனைவருக்கும் அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி வயது வரம்புல சலுகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் பள்ளி படிப்பிலும் ஆய்வக தொழில்நுட்ப படிப்பிலும் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியான நபர்கள் மெரிட் பேசிஸ் முறைப்படி தேர்வு செய்யப்பட உள்ளனர் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் M R B dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இது தமிழ்நாடு அரசு மரு சுகாதாரத்துறையிலிருந்து வந்திருக்க வேலைவாய்ப்பு குறித்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். இதுபோன்று தமிழ்நாடு அரசு துறைகளில் இருக்கக்கூடிய பல்வேறு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிட்டு வராங்க. இந்த தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஜாப் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும்.